கதிர்காம ஜாத்திரை வந்தாக்களும் நிற்கணும் பாருங்க. எங்கால கண்டியில் நடக்கிற பெரகரா கூட கிட்டத்தட்ட கண்ணகி அம்மனுக்கு நடக்கிற மாதிரி தானே நடக்கிறது. சொன்னா இந்த உப்பு நீர்லாம் அதாவது விளக்கரிக்கிறவ இந்த மக்கள் கூட்டத்தை பார்க்கல ஏதோ ஒரு சந்தோஷம் உண்டு தண்டை வாழ்ல வருகுது. வணக்கம் ரகுவலே, எல்லாரும் அப்படி நல்ல சோமா இருக்கிறீங்களோ? நான் நல்ல சோமா இருக்கேன், நீங்கள் நல்ல சோமா இருக்கிறீங்கன்னு நான் நம்புறேன். இன்றைக்கு இந்த காணொலி நாங்கள் என்ன பார்க்க போறோம்னு சொன்னால், நாங்கள் யாழ்ப்பாணத்திலிருந்து இன்றைக்கு முல்லைத்தீவில் இருக்கிற Vattappalai kannaki amman ஆலயத்துக்கு வந்திருக்கோம். இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் வைகாசி மாதம் வருடாந்த பொங்கல் உற்சவம். இன்றைக்கு அதிகளவான மக்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் வட மாநிலத்திலிருந்து மட்டும் இல்லாமல் தென்னிலங்கை, கிழக்கிலங்கையிலிருந்து ஏகப்பட்ட இடங்கள்லேருந்தெல்லாம் வருவினம். இதில் வர்ற வாகனங்களை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் பாருங்க, இது இது வட மாநிலம் தான் முல்லைத்தீவு வவுனியா. இதுக்கு முதல் பார்த்தீங்கன்னு சொன்னால் புல்மோட்டை, அதாவது திருகோணமலை. அதுக்கு முதல் பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கால கொழும்பு பக்கங்கள்ல இருந்தெல்லாம் வாகனங்கள் வந்தது. இதில் பாருங்க குமுளமுனை, இதெல்லாம் முல்லைத்தீவு தான். ஏகப்பட்ட வாகனங்கள் இதில் பார்த்தாலே தெரியும் பாருங்க, லைனுக்கு வாகனங்கள் போய்கொண்டே இருக்குது. கூடுதலான வாகனங்கள் நான் பார்த்துட்டு இருக்கேன், எல்லாமே அந்த வெளி மாவட்ட நம்பர் தான் பார்க்கக்கூடிய இருந்தது. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் பின்னேற டைமுகள்லாம் அதிகமான மக்கள் வரையணும், அதாவது கொஞ்சம் இருள் டைமில் அதிகமான மக்கள் வரையணும். இப்போ கூட ஆட்கள் வந்து வந்து மக்கள் போய் கொண்டிருக்கணும். அதோட என்னமோன்னு சொல்லி ஆகணும், அதாவது இங்கே தமிழர்கள் மட்டும் கண்ணகியை வழிபடுறையில் சிங்கள மக்களும் கண்ணகியை வழிபடுறவ. வாங்க இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே ஏதோ விற்று கொண்டு இருக்கணும், சோழன் விற்று கொண்டு இருக்கணும் போல. சோழன் மற்றது அங்கால கிழங்கு. மக்கள் ஒரு பக்கத்தால் வரையினம், ஒரு பக்கத்தால் போய் கொண்டிருக்கணும். மற்றது பார்த்தீங்கன்னு சொன்னால் யார் சொல்ல புதுசாக வந்து இருந்தீங்கன்னு சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ணி தடவி விடுங்க. வாங்க அப்படி நாங்கள் தொடர்ந்து காணொலிகளை. போன வருஷம் என்ன இங்கே நான் வந்திருக்கேன், நான் பேக்கில் பொங்கல் உற்சவத்துக்கு வரையில. இந்த முறை தான் முதல் தடவை எனக்கு பொங்கல் உற்சவத்துக்கு வர்றதுக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்குது. உண்மையாக சந்தோஷமாக இருக்கு. ஏனென்றால் இந்த மக்கள் கூட்டத்தை பார்க்கல ஏதோ ஒரு சந்தோஷம் உண்டு தண்டை வாழ்ல வருகுது. போகிற பாதைகளில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கணக்கு கடைகளை காணக்கூடிய மாதிரி இருக்குது. இதில் வேறங்க சங்கு இருக்குது, வேறங்க சங்கு, கணக்கு கடைகள் இருக்குது போகிற பாதையிலே. இங்கே வேறங்க ஒரு சில பேர் வந்து வந்து போய் கொண்டிருக்கணும். கணக்கு வாகனங்கள், பெரிய பெரிய பஸ்ஸுகள் எல்லாம் உங்களால் காணக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த கோயிலில் தான் பார்த்தீங்கன்னு சொன்னால் உப்பு நீரில் விளக்கெரிகிறது. மற்ற எல்லா இடங்களையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் எண்ணெயில தான் விளக்கெரியும். இங்கே மட்டும் உப்பு நீரில் விளக்கெரியும். கடலில் இருக்கிற உப்பு நீர் எடுத்து தான் விளக்கு வைக்கிறவ. நான் எதிர்பார்க்கல இவ்வளோ பேர் வர வேணும்னு சொல்லி. ஏன்னா நான் முதல் தடவை தானே வாரன், ஏகப்பட்ட பேர். இதில் பாருங்க இங்கால குட்டி குட்டி கடைகள் இருக்குது பாருங்க, அதாவது ரோட்டு கடைகள் மாதிரி. இந்த கோயிலின் எனக்கு தெரிஞ்ச வரலாறு நான் சொல்கிறேன். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் அதாவது இடைச்சிறுவர்கள் ஆடு மேய்ச்சி கொண்டு இருந்தவர், ரெண்டு பேரும் ஆடு மேய்ச்சி கொண்டு இருக்கைக்குள்ள பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு மூதாட்டி ஒரு ஆள் வந்தவா. அவாக்கு வரைக்கல பார்த்தீங்கன்னு சொன்னால் அவாக்கு சரியான பசி, பசியாக இருக்கைக்குள்ள அவாக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த இடைச்சிறுவர்கள் பாட்சோறு செய்து கொடுத்தவ. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் இருண்டுட்டு ஆகையால் விளக்கேற்றணும்னு சொல்லிக்கல அந்த இடைச்சிறுவர்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் எண்ணெய் இல்லைன்னு சொல்லிச்சு. நாம் எண்ணெய் இல்லைன்னு சொல்ல அந்த மூதாட்டி சொன்னவா என்னன்னு சொன்னால் இங்கே அந்த தண்ணீரில் விளக்கேற்றினா எரியும்னு சொல்ல அவைகளும் எடுத்து, அதாவது அந்த இடைச்சிறுவர்களும் தண்ணியில் எடுத்து விளக்கேற்றுச்சுன்னா அப்போ விளக்கும் எரிஞ்சது. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் தலையில பேன் இருக்குன்னு சொல்ல அப்போ இடைச்சிறுவர்களும் தலையில பேன் எடுக்கல பார்த்தீங்கன்னு சொன்னால் தலையை அப்படி இது பார்க்கல ஆயிரம் கண் இருந்ததாம். அதாவது தலை விரிச்சு பார்க்கல ஆயிரம் கண் இருந்ததாம். அதை பார்த்துட்டு அந்த சிறுவர் எல்லாம் ஏங்கிட்டோமா. இப்படித்தான் எனக்கு தெரிஞ்ச வரலாறு இருக்குது. வடிவா சொன்னோன்னு தெரியாது, நீங்களும் கமெண்ட் பண்ணி விடுங்க, அதாவது என்ன வரலாறுன்னு சொல்லி. பாருங்க எங்கால எத்தனை காவடி போகுன்றது பாருங்க. மக்கள் எல்லாம் கூட்டம் கூட்டமே வந்து கொண்டிருக்கணும். யாழ்ப்பாணத்துல பயங்கர மழை பெய்யுது. ஆனால் எங்கால பாத்தீங்கன்னு சொன்னா கொஞ்சம் கூட மழை இல்லை, கணக்கான ஒரு வெயிலா இருக்குது. ஏன்னு சொன்னால் கோயிலுக்காண்டி மழை விட்டு தந்திருக்கு போல. அங்கால பயங்கர மழை. நாங்கள் பாத்தீங்கன்னு சொன்னா மழை காரணத்தால தான் ஆட்டோவில் வந்து நாங்கள், இல்லாட்டி மோட்டர் சைக்கிளே வந்திருக்கலாம். இங்க பாருங்க காவடி இருக்குது. என்ன மாதிரி மோர் வாங்கி குடிப்போமா? ஆனா ஆனா வரைக்கி ரோட்ல ஓடிச்சிட்டோம், அதெல்லாம் வேண்டாம். ஆஹ் பயங்கர கூட்டமா இருக்கு. இதை விட இன்னும் பின்னேரமாக மக்கள் வந்து கொண்டே இருப்பினோம். ஒரு பக்கத்தால மக்கள் இங்கே போய் கொண்டிருக்கணும் பாருங்க, வீட்டை போய் கொண்டிருக்கேன். கச்சான் பையில எல்லாம் வாங்கி வீட்டை போய் எல்லாருமே கச்சான் பை வாங்கினோம் தானே. கூடுதலா பாத்தீங்கன்னு சொன்னா அதாவது இந்த கோயிலை பொறுத்த வரைக்கும் அதாவது இந்த கடைகள் இருக்குதானே, கடைகளை பாக்குறதுக்காண்டி சில பேர் வரவினம். அதாவது கோயில் முடிய கடையில போய் நிப்பினோம். அதாவது அங்கால அந்த மணிக்கடைகள் எல்லாம் இருக்குதானே. மணிக்கடைகள் உங்களுக்கு என்ன தெரியும்? அதாவது இந்த விளையாட்டு சாமான் பொருட்கள், மற்ற இந்த கழுத்துல போடுற என்ன கவரிங் நகைகள், அதெல்லாம் விப்பினம். அந்த இடத்துக்கெல்லாம் போய் பாப்பினம். அதுல ஒரு சந்தோஷம் இருக்கு எல்லாருக்குமே. எங்களுக்கு தான் முந்தி சின்ன வயசுல நாங்களும் விளையாட்டு சாமான் கடைகளுக்கு போனோம் நாங்கள் தானே, துவக்கங்கள் வாங்க. இங்கால கணக்கு கடைகள் இருக்கு வேறங்க. ஜூஸ் கடை இருக்குது, இங்கால சுண்டல் கடை இருக்குது. இன்றைக்கு சுண்டல் கண்டிப்பா சாப்பிட்டுட்டே போகணும். ஏண்டா வயிற்றுல இன்றைக்கு ஒன்றுமே சாப்பிடல நாங்கள். வயிற்றுல இல்லை பசிக்கு ஒன்றுமே இன்றைக்கு நாங்கள் சாப்பிட இல்லை. இதுல இருந்து பாத்தீங்கன்னு சொன்னா கோயில் வர்ற தூரம் எல்லாம் பாத்தீங்கன்னு சொன்னா அங்க தொங்கல்ல இருந்து இங்கால மட்டும் கடைகளை காணக்கூடிய மாதிரி இருக்குது. அந்த கிட்டத்தட்ட ஒரு நூறு இருநூறு மீட்டருக்கு கடைகள், அதாவது அந்த இனிப்பு கடைகள். இங்க பாத்தீங்கன்னு சொன்னா அதாவது யாழ்ப்பாணத்திலிருந்து எல்லாம் யாத்திரை மாதிரி நடந்து வரணும். அன்றைக்கு நான் முள்ளிவாய்க்கால் போய்க்கலும் நடந்து இங்கே தான் வந்து கொண்டிருந்தவ. அதை விட பாத்தீங்கன்னு சொன்னா கதிர்காமக்கு கதிர்காமத்துக்கு யாத்திரை போறாக்களும் இங்க வந்து கண்ணகி அம்மனை கும்பிட்டுட்டு போவினோம். ஏகப்பட்டவே நடந்து வந்து கொண்டிருந்தவ. அதாவது சுன்னாகம், யாழ்ப்பாணம், மற்றது விசுவமடு அப்படின்னு சொல்லி கணக்க தூரங்கள் இருந்தாக்கள் நடந்து வந்து கொண்டிருந்தவ. உங்களை பாருங்க காவடி எல்லாம் போய் கொண்டிருக்கு அங்கால் பக்கம். இந்த இடத்துல பாத்தீங்கன்னு சொன்னா அந்த நான் சொன்னேனே தூர இடங்கள்ல இருந்து நடந்து வந்தவேன்னு சொல்லி, அதெல்லாம் இங்கால இருக்கிறத காணக்கூடிய மாதிரி இருக்கும். பாருங்க எல்லாருமே நல்ல நித்திரையில் இருக்கணும் பாருங்க. கணக்கு அதாவது கிட்டத்தட்ட ஐம்பது கிலோமீட்டர் நூறு கிலோமீட்டர் அவ்வளோ தூரங்கள்ல இருந்து நடந்து வந்திருக்கணும் பாருங்க. பாருங்க எல்லாருமே இளைப்பாறை கொண்டிருக்கணும் கோயிலுக்கு வந்துட்டு. இந்த அவ்வளோ களைப்பு, ஒருவேளை யாத்திரை வந்தாக்களையும் இருக்கலாம். அங்கால காவடி ஆடிக்கொண்டிருக்கணும் அங்கால் பக்கம். அந்த இடத்துல பாத்தீங்கன்னு சொன்னா அந்த பாதணி மாதிரி, அந்த ஆணி வச்ச பாதணி மாதிரி, அதை விட அதிகளவான காவடிகளும் இங்கால வைக்கப்பட்டிருக்குது பாருங்க. அதே முன்னால காணக்கூடிய மாதிரி இருக்கும். அந்த இடத்துல பாத்தீங்கன்னு சொன்னா காவடி ஆடிக்கொண்டிருக்கணும்.
இந்த இடத்துல பாத்தீங்கன்னு சொன்னா கதிர்காம ஜாத்திரை வந்தாக்களும் நிக்கணும் பாருங்க. எங்கால இடத்துல எழுதியிருக்கு பாருங்க, தொண்டமனாறு செல்வ சன்னதியிலிருந்து கதிர்காமம் செல்கின்ற பாத யாத்திரையானது வருகின்ற பதினொன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று ஆரம்பமானது. இங்க பாருங்க, இவையெல்லாம் பாத்தீங்கன்னு சொன்னா கதிர்காமத்து, அதாவது செல்வச்சன்னிலிருந்து கதிர்காமம் போய் கொண்டிருக்கணும்.
பதினோராம் தேதி சென்னையிலேருந்து வெளிக்கிட்டு மத்தியானம் அன்னதான சாப்பாடு ஆவரங்கால் சிவன் கோயில், பின்னர சாப்பாடு மட்டில் அம்மன் கோயில், பண்டித்திரைச்சி அம்மன் கோயிலில் சாப்பிட்டுட்டு அங்கே தங்கி இருந்து ஒரு அடுத்த நாள் காலையை வெளிக்கிட்டு ராமா கொடியாமன் ராமாவில் கந்தையாவில் சாப்பிட்டுட்டு பிறகு இரவு வெளிக்கிட்டு அதில் வெளிக்கிட்டு எழுதுமட்டால் துருக்கி அம்மன் கோயிலில் சாப்பிட்டோம். சாப்பிட்டு வெளிக்கிட்டு பிறகு பிறகு கருந்தா பிள்ளையால இரவு படுத்தோம். சாப்பிட்டுட்டு பிறகு படுத்து படுத்துட்டு ஜக் ஜக்கச்சியில் ஒரு கோயிலில் சாப்பிட்டுட்டு பிறகு உமையாள்புரத்தில் உமையாள்புரத்தில் படுத்து சாப்பிட்டோம் இரவு. பிறகு இங்கால வந்து பரந்தன் பரந்தன் ஒரு கோயிலில் சமைச்சு சாப்பிட்டுட்டு அதால் வந்து விஷயமாடு அதான் ஏன்னா இடங்களையா விஷயமாடு நெத்தலியாறு விஷயமாடு அந்த கோயில்கள்லையும் சாப்பிட்டுட்டு வந்து என்ன இப்போ இடங்களில் வராதா சாப்பிட்டுட்டு நெத்தலியாறு அதால் வந்து பரந்தன் திரும்பி நெத்தலியாதால் வந்து வந்து விஷயமடு தேவிபுரம் அந்த கோயில்களில் சாப்பிட்டுட்டு அதுகளில் தங்கி சாப்பிட்டுட்டு விஷயமடு கோவில் தேவிபுரம் வள்ளிமுனை வள்ளிமுனை அதில் நின்று சாப்பிட்டுட்டு அப்புறம் இங்கால வந்து கன இடங்கள் வந்தது இடம் தெரியல. கடைசியாக வந்து
மற்றது கதிர்காமத்துக்கு கொண்டு போற வேலை இங்க தானே இருக்குது என்ன?
என்னண்டு
இந்த கதிர்காமத்துக்கு கொண்டு போற வேலை இங்க தானே இருக்குது என்ன?
ஓ பங்காரம் இருக்கிற மூன்றும் இந்த வேம்போட கிடக்கிறது மூணு அதில் மூன்று ஓ அதுதான் பெரிசு.
எங்க இருக்குது? அந்த வேம்போட இருக்கிற வேல்.
அங்கே கிடக்கிற இதுகள் மற்றது
ஆ, இதை வச்சு தானே அங்க கொடியேற்றம் நடக்கிறது என்ன?
கோயிலுக்குள்ள வச்சோம்.
ஆ,
அங்கே கதிராமத்துக்கு போய் வந்து பிறகு இங்கே வந்து காட்டா விநாயகன்ல நின்று காட்டா விநாயகர்ல நின்று நேற்று சாப்பிட்டுட்டு பின்னரம் வந்து இங்கே கதிர இதில் வற்றாப்பளையில் வந்து சாப்பிட்டுட்டு இருக்கிறோம்.
காட்டா விநாயகரோ.
நாளைக்கு பொங்கல் முடியும். இன்றைய பொங்கல் இரவுக்கு முடியும். பொங்கல் முடியும். நாங்கள் காலமே பயணம் அங்கால.
அப்ப எத்தனை எத்தனை நாள் நாங்கள் கதிர்காமத்துக்கு போய் சேருவீங்க?
அதாவது போன முறை நாற்பத்தேழு நாள் எடுத்தது.
ஆ
இந்த முறை சில நேரம் ஒன்று ரெண்டு கூடும் குறையும், மழையால் சொல்ல இல்லாது.
கூடுங்குறை மலையால.
ஒன்று ரெண்டு கூடும் குறையும்.
சரி ஓகே,
நாற்பத்தேழு நாள் போன வரையும் போவோம்.
நன்றியா. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த உப்பு நீரெல்லாம் அதாவது விளக்கெரிக்கிறவ இந்த நீர் எடுத்து அதாவது விளக்கெரிச்சா எரிபடும். இங்கால தான் பார்த்தீங்கன்னு சொன்னால் பொங்கி கொண்டிருக்கணும் பாருங்க. எல்லாருமே இங்கால பொங்கி கொண்டிருக்கிறத காணக்கூடிய மாதிரி இருக்கும். இங்கே பாருங்க, அதிகளவான காவடிகள் இந்த முறை வந்து இருக்குது. ஏன்னா போன முறை நான் வந்ததும் இல்லை தானே, அவைகளை தெரியாது. கோயிலத்தை பார்த்துறீங்களா, நல்ல அழகான பெயிண்ட் அடிச்சு பார்க்கறதுக்கு வர்ணமயமா இருக்குது. தம்பி என்ன சக்கரை பொங்கலோ வெண் பொங்கலா? அவங்க வெக்கப்படுறாங்க. எந்த பக்கம் போனாலும் திருப்ப வேண்டாம் தம்பி. அப்படி எங்கால பார்த்தீங்கன்னு சொன்னா இரவு நேரத்தில் பூ மிதிப்பினம். பூ மிதிக்கிறேன்டா தீ மிதிக்கிறது. அதுக்காண்டி அந்த கொளுத்தி விட்டு இருக்குது வேறங்க. இப்பயே பயங்கர வெக்கையா இருக்கு அந்த கொளுத்தி விட்டது. பக்கத்துலேயே நிக்கலாம் இருக்குது, அவ்வளோத்துக்கு வெக்கையா இருக்குது. இங்கால தான் பார்த்தீங்கன்னு சொன்னா பொங்கி கொண்டு இருக்கணும் பாருங்க எல்லாருமே. இதுல பொங்குறதை காணக்கூடிய மாதிரி இருக்கும். இங்க பாருங்க. எங்க இருந்து வந்துருக்கு வந்தீங்க நீங்க?
நாங்கள் யாழ்ப்பாணம் இருந்து
யாழ்ப்பாணம் வந்தாங்க. யாழ்ப்பாணம் எந்த இடத்துல இருந்து?
யாழ் யாழ்ப்பாணம் சந்நிதியிலிருந்து முல்லைத்தீவு கண்ணகி அம்மன் ஊடாக வற்றாப்பளையை வந்தடைந்துள்ளோம்.
வத்தாப்பிலே வந்திருக்கிறீங்க. கிட்டத்தட்ட இப்போ ஒரு ஒன்பது நாள் ஆயிட்டு தானே? பதினோராம் தேதி
ஓ ஒன்பது நாளாய்
ஒன்பது நாள். நீங்க இங்க வற்றாப்பளை நிக்கிறீங்களா இல்லாட்டி அங்கால கதிர்காமம் அப்படி போறீங்களா?
கதிராமன் நாங்கள் போகல, எங்களுக்கு வற்றாப்பளையோடு எங்களை நேர்த்தி முடியுது.
முடியுதா? ஆனா ஒரு சில பேர் கதிர்காமம் மட்டும் போயினம் என்ன,
ஒரு சில பேரில் கூடுதலான பேர் கதிராமன் போகிறார்.
கூடுதலான பேர் கதிர்காமம் போயினம் என்ன. இந்த கோயில் என்ன முக்கியமா சிறப்பு? அது அதாவது இங்க அதாவது வடபகுதியில் இருக்க தமிழர்கள் மட்டும் இல்லாம சிங்களாக்களும் கூடுதலா வரவதானே இங்க. என்ன சிறப்பு அப்படி?
அது பிரசித்தி பெற்ற அந்த கண்ணகி அம்மன் பிரசித்தி பெற்ற தலமண்டபடியாக இங்கே வந்து எல்லா இடத்துல இருந்தும் வந்து நேர்த்திகளை செய்கிறார்.
ம் ம் இப்ப இந்த சொல்ல போனா கண்டியில நடக்கிற பெரகரா இருக்குதானே, கண்டியில நடக்கிற பெரகரா கூட கிட்டத்தட்ட கண்ணகி அம்மனுக்கு நடக்கிற மாதிரி தானே நடக்கிறது என்று சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன் நான். அதாவது புத்த பெருமானுக்கு நடக்கிற இது.
அதுக்குள்ள இருக்கிறாய்.
இப்ப இந்த காணாம போயிட்டா மூதாட்டி. ஆ அந்த பேன் பார்த்தோன்று கேட்கல, ஆயிரம் கண் தெரிஞ்சதாம், அதுக்கு பிறகு ஆளை காண இல்லையா?
மூதாட்டி காணா போயிட்டான். ஆளை காண இல்லை, ஆள் அதிலேயே அமர்ந்து விட்டார்.
ஓ நான் கேள்விப்பட்டிருக்கேன் பாத்தீங்கன்னு சொன்னா முந்தி ஓட்ட பானையில தான் நம்ம இங்க பொங்குறவ. ஆனால் எங்கால எல்லாமே சில்வர் பானைகளா இருக்குது. ஏன்னா அந்த ஓட்ட பானைகள் எல்லாம் அங்கால குமிச்சிருக்கு வேறங்க, எங்கால காணக்கூடிய மாதிரி இருக்கும்.
பாருங்க, இந்த இடங்கள் ஓட்டு பானையில குமிச்சிருக்குது. கற்பூர சட்டி எடுத்திருக்கு நம்ம போல ஓட்டு பானையில. இதுல பாருங்க, பறவை காவடி ஒன்று வந்திருக்குது. அப்படியே போக போக பாத்தீங்கன்னு சொன்னா காவடிகள் வந்து கொண்டு இருக்கு. உங்களை பார்த்தா உங்களுக்கு தெரியும். இங்கால கிளைமேட்டை பார்த்தா கொஞ்சம் மழை வர்ற மாதிரியும் இருக்குது பாருங்க. வானம் எல்லாம் இருண்டுட்டுது. ரெண்டாலும் இங்கால பக்கம் நம்மள சூரியன் இருக்கு பாருங்க. இந்த இடத்துல இருந்து பாத்தீங்கன்னு சொன்னா அங்க மட்டும் பொங்கி கொண்டு தான் இருக்கு. நம்ம அப்படியே அந்த நீட்டுக்கு இந்த கோயில் இருக்கு தானே, கோயில இருந்து அங்க இருந்து இங்க மட்டும் பொங்கி கொண்டு தான் இருக்கணும் பாருங்க. இங்கால விறகுகள் கொண்டு வந்து வச்சிருக்கணும் இல்லை விற்கணுமான்னு எனக்கு தெரியல. இதுல பார்த்தா தெரியும் விறகுகள் எல்லாம் இருக்குது. இங்க போன கிழமை தான் பாத்தீங்கன்னு சொன்னா, அது போன திங்கக்கிழமை விளக்கரிக்கிறதுக்கான உப்பு நீர் இங்க இருந்து எடுத்த அந்த காணொலியை சில பேர் போட்டிருப்பினும் அதை நீங்கள் பார்த்திருப்பீங்கள். மழை வர போது போல ஆகையால் எல்லாருமே அந்த விரிச்ச பாயெல்லாம் எடுத்து கொண்டு ஒழும்பினோம். இதுல பாருங்க, நல்ல காத்தொண்டு வீசுது பாருங்க. மேல அந்த பனைமரத்தை பார்த்தா உங்களுக்கு தெரியும், பயங்கர காத்தொண்டு வீசுது. அதிகளவான தாகசாந்த நீளத்தையும் காணக்கூடிய மாதிரி இருக்கு. இங்கால மழை வர்ற மாதிரி இருந்துச்சு, படக்கண்டு நம்மளை தூரிக்கொண்டு இங்கால திருப்பி வெயில் வந்துட்டு பாருங்க. அர்ச்சனை பற்றுச்சீட்டு பெருமிடம். இங்க வேறங்க திடீரென்று பயங்கரமான ஒரு மழை கொண்டு வரத்து வாங்கிட்டு நாங்கள் எல்லாம் இப்ப நினைஞ்சு கொண்டு இருக்கிறோம். ஆகையால எங்கேயாவது நல்ல ஒரு இடத்துல போய் நிப்போம். மேலசினா நல்லா நினைக்கிறோம் படக்க இது ரெண்டாலும் நினைக்கிறோம். இப்பதான் இலவன்ஸ் பண்ணா அந்த மின் கம்பங்களுக்கு பதில நிக்க வேண்டாம்னு சொல்லி விளங்குதா? இந்த மழை பெய்யறதால கரண்ட் அடிச்சு போடுமா.
மாறி மாறி ஏகப்பட்ட காவடிகள் வந்து கொண்டே இருக்குது. இதுல பொங்கல் பொங்கி கொண்டு இருக்கலாம் வந்து மழை குழப்பி விட்டாலும் பொங்கல் கொண்டு நூறு இல்லை அப்படி எரிஞ்சு கொண்டே இருக்குது. இதுல பார்த்தா உங்களுக்கு தெரியும், கனமான மழை பெய்யல, சும்மா சாதாரணமா ஒரு தூரிச்சுது. இப்ப நார்மலா இன்னும் கொஞ்சமா தூருது. மழை வரும்னு தெரிஞ்சே கூட கொண்டு வந்தவே இல்லாட்டி ஆனா எல்லாருமே நாங்களும் தான் கூட கொண்டு வந்தாங்க, கொண்டு வந்தாங்களாண்ணா.
யாரு மழை தானோ?
ஆட்டோ போய் இருக்குது, ஆட்டோ வச்சுட்டு வந்து இருக்கிறோம் நாங்கள்.
நாங்க கூட ஒண்ணுதான். உங்களுக்கு பொறுப்பு இல்லையடா.
ம் மழை காரணமா பாத்தீங்கன்னு சொன்னா இல்ல கொண்டு வந்த தரப்பால ஒரு கூடாரம் மாதிரி ஆக்கி வச்சிருக்கேன் பாருங்க எங்கால. அப்ப என்ன மாதிரி இருக்கு? மழை பெய்தோம்னு ஆக்களை காணல.
மழை நல்ல இதமான ஒரு மழை ஒன்று பெய்யுது.
ஆ
ஆனா இந்த பொங்கல் பொங்குறாக்களுக்கு தான் உண்மையில கவலையா இருக்கு.
ஆனா நூறு இல்லைன்னு சொல்லுங்க, இப்ப கொளுத்தையில தானே, ஆகையால நல்ல சூடா இருக்கும். ஆகையால நூறாது. பெரிய கனமழை இல்லை தானே இப்ப பெய்தது, சாதாரணமான மழை.
ஆ பொங்கல் எங்களுக்கு இல்லையா?
ஓ கொண்டு போயினோம் படைக்கல உள்ள படைக்க முழுக்க அப்படி விளங்குதா பொங்கல்?
பொங்கல் பொங்கிட்டு எல்லாருக்கும் படைச்சிட்டு தான் கொடுக்கணும்.
இங்க வேற கொண்டு போயினோம் இந்த இடத்துல.
இதுல பாத்தீங்கன்னா எல்லாருமே கூடாரத்துக்குள்ள நிக்கிறோம். நாங்கெல்லாம் இந்த ஹாயா மலைக்குள்ள நனைஞ்சு வீடியோ எடுத்து கொண்டு போறோம்.
நாங்க மட்டும் நாங்களும் இல்லை, எங்களை வேற ரெண்டு மூணு பேரும் போயினோம்.
இப்போ உள்ளுக்குள்ள நிக்கிறாங்களே என்ன நினைப்பின மக்கள்?
இங்க வேறங்க இதுல நடந்துதானே போயினோம் எங்களை மாதிரி.
ஆனா கூடுதலா ஆக்கள் இல்லையேடா.
ஓ எல்லாரும் இஞ்சால வேறங்க, எங்கால எல்லாம் வந்து ஒவ்வொரு ஒரு கூடாரங்களுக்கெல்லாம் போய் நிக்கணும் பாருங்க.
மழை இருந்தா அப்படித்தான்.
பாருங்க காவடி மாறி மாறி வந்து கொண்டு இருக்கு. இதுல இருக்கிற காவடி எல்லாம் என்ன வாடகை கொடுப்பினமா?
இந்த காவடி எல்லாம் எடுத்த காவடி. இப்ப ஒரு ஊர்ல இருந்து எடுத்து கொண்டு வருகின்றோம் தானே, கலட்டின பிறகு இந்த கூடாரத்துக்குள்ள வச்சுட்டு ஒரு ஏரியா சேர்த்து தான் கொண்டு போகணும்.
ஆ ஆ அப்படி எனக்கு எனக்கு விளக்கம் தெரியாது, எனக்கு தெரியாது, நான் கேட்கிறேன்.
என்ன ஐயோ நம்ப மாட்டேன். தெரியும், சும்மா கேக்குறான் மம்பளுக்கு.
இல்ல நான் அப்போவே இல்ல காவடி வச்சிருக்கேன்னு தான் சொன்னேன் அப்போதான். இப்ப அடிக்கிற மழைக்கு சுட சுட எப்படி இருக்கும் சாப்பிட்டா?
சுட சுட சுண்ட சாப்பிட போறோம். அந்த மாதிரி இருக்கு.
வாங்க இங்க தேடி பிடிப்போம் வாங்க.
வா,
ஆனா வெறும் சுண்டல் மட்டும் தான் விளங்குதோ?
அந்த ஸ்பெஷல் ஒண்ணு வேண்டாம்.
ஏன்னா ஏன்னா நீங்கள் டயட் தானே?
ஐயோ இல்ல, டயட்டெல்லாம் விட்டாச்சா? மழை நான் சாப்பிட தொடங்கியாச்சு. மெலிஞ்சிட்டேன், கணக்க மெலிஞ்சிட்டேன்.
நான் நான் டயட்ல இருக்கிறேன் தான். நான் கொஞ்சம் அந்த சோல்றகளை கொஞ்சம் அகட்டு கொண்டு பார்த்தேன்னா அகட்டியாச்சு. இனி டயட் இருந்து நீட் ஆகும்.
சரி, ஏதாவது வேண்டிதான் வா.
வாங்க வாங்க இங்கே வாரம் பாருங்க, இப்படியே வாங்க. இதுல இங்கே யார கண்ட மாதிரி கிடக்கு யாரையோ. வணக்கம், நான் கூட பிக் ஃபேன் ப்ரோ.
ஆ நன்றி நன்றி.
ஆ
ஆ thank you thank you.
எங்க போற இடம் இல்லாம உங்களை காண்றேன் நான். சொ சொல்லாங்கெல்லாம் வந்துட்டீங்களே என்ன நீங்கள் உங்களுக்கு?
எப்போ வந்த நீங்க?
ஆ இரவுக்கு எத்தனை நேரம் வருவீங்க சொல்லுங்க நீங்க?
செத்துருவோம். வருமா மூன்று நாலு லட்சம் பேர்.
மூணு நாலு லட்சமோ அடிச்சு விடுங்க சும்மா.
ஓ
என்ன ஆ சும்மா என்ன தமிழுக்கு தலையங்கம் போறதுக்காண்டி மூணு நாலு லட்சம் வந்து அடிக்கிறது என்ன?
சரி உண்மையா வரும்.
எத்தனை பேர் வருவீங்க? இன்றைக்கு வந்து போறாக்கள் எத்தனை பேர் இருப்பினம்?
இப்போ வந்து போறாங்க அஞ்சு லட்சத்துக்கிட்ட நாலு மூணு லட்சம் பேர் நினைக்கிறேன்.
அப்போ ரோட்ல இருந்து வர கண்ணுங்க சரியா?
அப்படி வரும் வரும். நான் இப்போ ஒரு நாள் கணக்கு பார்த்தேன்.
இல்ல நாங்க சும்மா தமிழுக்கு அடிக்கிறதுனால இதுல கதை சொல்லக்கூடாது இனிமேல்.
இல்ல இதுலயே எத்தனை பேர் நிப்பினா? அப்படி நாற்பது ஐம்பதாயிரம் பேர். ஓ லட்சக்கணக்கு கூட வரும்.
ஓ நிப்பினோம்.
நான் என்ன பொறுத்தளவுக்கு ஒரு ரெண்டரை மூணு லட்சம் வரும். வந்து வந்து போற எல்லாம் சேர்த்தா எல்லாம் சேர்த்தா
இன்றைக்கு வந்து வந்து ஒரு ரெண்டு ரெண்டு அப்ப நான் தலையங்கம் போடலாம். மூணு லட்சத்துக்கு மேற்பட்ட மக்கள் வந்த
எப்படி போடுங்க. வந்து வந்து போற மக்கள் லட்சக்கணக்கில் மேல்.
ம் எல்லாரும் வீட்டை போய் நம்ம போல என்ன கோயிலுக்கு வந்துட்டு என்ன?
கேளுங்க, வீட்டை போறீங்களா? வீட்டையா போறீங்க எல்லாரும்? அம்மா வீட்டை போறாங்க பாத்தீங்களா? வீட்டை
இல்ல வீட்டை போயில இனி அந்த அந்த கடைகள் எல்லாம் பார்க்கணும், மணிக்கடைகள் எல்லாம் பார்த்து தான் போகணும்.
வீட்டு போய் கிடக்குறாங்க. ரெண்டுக்கும் வரும் நாலு
நீங்க சொன்னா எங்கால முக்கியமா அந்த கோயிலில் வந்தால் கண்டிப்பா அந்த கரஞ்சுண்டல்ன்றது வாங்கி சாப்பிட்றது இதுதான் என்ன சகஜம்.
வளரும்.
இன்றைக்கு அந்த ஸ்பெஷல் வாங்க வெறும் சுண்டல்லாம் வாங்க வரும். உங்களுக்கு என்ன வேணும்?
எனக்கு நீங்க பண்றதுல கொஞ்சம் தாங்க.
வாங்க வார. எல்லா சுண்டல் கடையிலையும் ஜனமாக தான் கிடக்குது. அங்கால போமாங்க, அங்கால ஒன்று ஃப்ரீயாக இருக்குது. அங்கால அங்கால ஒரு கடை ஒன்று ஃப்ரீயாக இருக்குது. வாங்க அங்கால போ.
ஆக்களே இல்லாம இருக்கா?
ஓ அங்கே தான் டேஸ்ட்டாக இருக்கும் போல. அடே அது பூட்டி கிடக்குது. கடையில் முடிஞ்சோல சுண்டல். வாங்க அதிலே போவோம் வாங்க. கடை சுண்டல் கடையை காணையில் எல்லாம் கூட்டம் கூட்டமாக நிற்கிறேன் வாங்க. மாதிரி இந்த முதலுதவிக்கும் வந்திருக்கு வேறுங்க இங்கால முதலுதவி நிலையம்னு சொல்லி ஒரு ஸ்பெஷலும் நார்மல் சுண்டல் இருந்தாங்க. நார்மல் இந்த இது சுண்டல் மட்டும். ஆ இது நார்மலா? ஓ நார்மலாக நூற்றி ஐம்பது ரூபாய் போடுங்க. சுண்டல் தனியாக தானே சொன்னேன்? சுண்டல் தனியாக தானே?
இது ஒரு ஸ்பெஷல் சொன்னீங்க.
ஒரு ஸ்பெஷல் உண்டு, சுண்டல் தனியாக. இப்போ சேர்த்து தந்து விடுவார் நச்சு போட்டேன். ஆனால் நல்லா பார்க்குறது கலர் கலராக இருக்குது வேறுங்க எங்கால. அடுத்த காவடி வருது வேறுங்க எங்கால. இங்கே எல்லாத்துக்கும் இந்த டேஸ்ட்டுக்கு காரணம் இந்த குழம்பு தான். இல்லை ஊற்றுற குழம்பு தான் மெயின் காரணம் டேஸ்ட்டுக்கு. ஏன்னா ரெண்டு ரெண்டு சாப்பிடுவீங்களா? ஏன் சாப்பிட மாட்டீங்க? டயட் என்ன அலசுற என்ன டயட்டா?
நார்மல் சுண்டல் வேணும்.
உங்களுக்கு நார்மல் ரெண்டு நார்மல் சுண்டல் போடுங்க.
இல்லை எனக்கு வேண்டாம்,
உங்களுக்கு ஸ்பெஷல் வாங்கினாண்டே சாப்பிட, நீங்கள் ஆண்டே ஸ்பெஷல் சாப்பிடணும் முழங்குது.
எனக்கு வேண்டாம் ஐயா, எனக்கு வேண்டாம்.
ஏன் வேண்டாம்? ஆ நடிக்க எங்கள் நாடகம் உங்களுக்கு தானே,
சாப்பிட்றேன் நான் கணக்கை சாப்பிடல ஐயா. ஒன்று சாப்பிட, ஒரு துண்டு சின்ன துண்டு சாப்பிடணும்.
நடிக்கக்கூடாது நாடகம். எவ்வளோ அண்ணா?
அஞ்சூறு அஞ்சூறு.
ஆ
போவண்ணா. ஹலோ, நான் சுண்டல் உண்டல்
ஆ என்ன ஒன்று தான், என்ன ஒரு துண்டல்.
என்ன சொல்றது?
ஓ நூற்றி ஐம்பதுக்கு நூற்றி ஐம்பது.
எவ்வளோ போட? நூற்றி ஐம்பது ரூபா போடவா?
என்ன ஆம்புலன்ஸ் போகுது, டக்குண்டு ஆம்புலன்ஸ் போகுது, பயந்து போட்டேன் நான். ஆ நீங்கள் பயப்படலையா?
பயப்படக்கூடாது.
ஏன் இதுக்கு பயப்படக்கூடாதோ?
போவண்ணா சொல்லுங்க.
எப்படிங்க இது?
ஆ
இதாங்க. ஆனால் எனக்கு அந்த குழம்பு மட்டும் ஊற்றித்தாங்க, அந்த ஜம்பு அந்த குழம்பு.
ஓகே ஓகே.
ஓகே, அப்படியே தாங்க, அப்படியே தாங்க. நல்ல சுண்டல்,
ஆ நாற்பது தான் கிடச்சிருக்கு.
அருமையான சுண்டல் வாங்கியிருக்கிறோம். உண்மையை சொல்ல போனால் காலை மேலேருந்து ஒன்றுமே சாப்பிடல. நார்மலாக அசைவம் சாப்பிடுவேன், இன்றைக்கு சாப்பிட இல்லாமல் போயிட்டு என்றால் கோவில் தானே. ஆகையால்
இது என்னது?
இது உங்களுக்கு மட்டும் ஸ்பெஷலாக வாங்கினாங்க. நாங்கள்
நான் சாப்பிட மாட்டேன்.
சும்மா நடிக்காங்க நீங்களே. இங்கே பாருங்க சுண்டல் இந்த கலரை பாருங்க கொஞ்சம். அந்த மேலே அந்த குழம்பு மாதிரி ஊற்ற சொன்னான் டேஸ்ட்டாக இருக்கிறதுக்காண்டி.
இது எங்க ஐயா துறக்கிற இடத்த காண இல்லை.
ம் இல்லை நூடுல்ஸ் எல்லாம் போட்டு அந்த மாதிரி இருக்குது பார்க்கறதுக்கு. என்ன சோறு கறி மாதிரி இருக்கு பார்க்க.
ஓ இது என்னது?
இது வடை.
உங்களோட அதிர்ஷ்டத்துக்கு பெரிய வடை வந்துட்டோம்.
நான் அல்சக்காரன் தான்.
ம் அப்போ என்ன வரை உங்களோட தோட்டங்கள் எல்லாம் போதும்? ஆ
பார்க்குறாக்கள் பாருங்க, அடுத்தடுத்த வீடியோ தோட்ட வீடியோக்கள் வர்றாங்க சர மாதிரியா வந்து.
ஆ இந்த Vattappalai kannaki அம்மனுக்கு என்ன இப்போ இது வரலாறு ஒன்று இருக்குதானே, சொல்லுங்க நீங்க.
கன வரலாறு இருக்கு, எனக்கு சரியா தெரியாம சொல்லக்கூடாது.
அப்படியே அந்த வார்த்தையில சரியா தெரியாம சொல்லக்கூடாதுன்னு ஒரு வார்த்தையால அடிச்சு விடுவீங்க என்ன?
நிறைய வரலாறு இருக்கு.
எனக்கு தெரியும் வரலாறு, நார்மலாக தெரியும். சரி, நாங்கள் அப்படியே வழிகிட போகிறோம் சாப்பிட்டு. நூறு சின்ன மாதிரி கிடக்கு பாருங்க, சாப்பிட்டு நல்லா இருக்கா?
சட்ட சட்டப்படி இருக்குங்க.
நேரம் சரியா பாத்தீங்கன்னு சொன்னா பதினாறு இருபத்தி ரெண்டு, அதாவது நாலு இருபத்தி ரெண்டாவது. இந்த டைம்ல பாத்தீங்கன்னு சொன்னா அப்போது வந்ததை விட அதிகளவான மக்கள் வாரதை காணக்கூடிய மாதிரி இருக்கும் பாருங்க. ஏன்னு சொன்னா அப்போதே சொல்லியிருப்பேன், பின்னர் டைம்ல அதிகமான மக்கள் வரணும்னு சொல்லி சில பேர் அந்த விறகோட வரையினம், மற்றது பிலாப்பழத்தோட வரையினம். இங்க பாருங்க,
மோட்டார் சைக்கிள் சிறப்பொன்று போலீசாரால் கண்டெடுக்கப்பட்டு இங்கே ஒலிபரப்பு காரியாலயத்தில் ஒப்படைக்கப்பட்டிருக்கின்றது. தவறவிட்டவர்கள் அடையாளம் காட்டி பெற்றுக்கொள்ளவும்.
இதுல பாருங்க ஆம்புலன்ஸ் அவசர அவசரமா போகுது. சொன்னா உள்ளூர் தொழில் முயற்சியாளர்களின் மாபெரும் விற்பனை கண்காட்சியும் மலிவு விற்பனையும் மலிவா கொடுக்கணும் போல. அதாவது பனை சார்ந்த அந்த உற்பத்தி பொருட்கள், அந்த உள்ளூர் உற்பத்தி பொருட்கள் எல்லாம் கணக்கு எங்களை வித்து கொண்டிருக்கணும் எங்கள் பக்கம். பாருங்க, கூட்டம் கூட்டமாக வந்து கொண்டிருக்கணும். அதே சார், அப்படி ஒரு சோர்ஸ் வந்து எடுப்போமா உங்களுக்கு? நல்லா இருக்கும் இந்த சோர்ஸ் உங்களை போட, சட்டப்படி இருக்கு பாருங்க. ரோசா பூக்கள் பூக்கொண்டாலும் கொண்டு வந்திருக்கணும் பாருங்க எங்கால. சரி, நாங்க பாத்தீங்கன்னு சொன்னா அப்படியே முடிச்சிட்டு வந்துட்டோம். என்ன பார்த்தாச்சு, கோயில் ஒருக்கா பார்த்தாச்சு, நல்லா இருந்துச்சு, அருமையா இருந்துச்சு. கண்ணகி அம்மனை நாங்கள் போய் உள்ளுக்க பார்த்துட்டோம்.
அதில் அந்த உள்ளுக்க போய் பார்த்தேன்னு சொல்றதை விட அப்புறம் அதில் அந்த மலைக்கு நினைஞ்சோம் தானே அப்பேக்கில் பார்த்தேன் நாங்கள்.
ம் வேற ஏன் உள்ளுக்குள்ள போயில நான் வந்து ஷர்ட் எல்லாம் போட்டிருக்கோம், நிற்கணும். மற்றது கூடுதலாக உள்ளுக்குள்ள வந்து காணொளி பதிவு செய்யறதுக்கு
என்ன என்ன பிரச்சனைன்னு சொன்னால் சேட்டு எல்லாம் போடுறோம், ஃபிஷ் பேக்கல் வழியில் தெரிஞ்சிடும். ஆகையால
இல்லை, வீடியோ எடுக்கிறதுக்கு விட மாட்டேன் நான் கூடுதலா.
ம் உள்ளுக்க எடுக்கல தானே கூடுதலாக எந்த கோயில்கள்லையும் சில சில கோயில்களை மட்டும்தான் எடுக்கலாம், மற்ற கோயில் எடுக்கல அது.
ம் அப்படியே வலிக்கிடுவோம் இரவு.
சரி, நாங்கள் வளைக்கிடுவோம். எப்படியும் ஒரு மூன்று மணி தேளமாக வீட்டை போய் சேர.
அதுக்கு தான் இப்போ வலிக்கிறோம்.
ம்
எனக்கு பேர் யோசிப்பீங்க இரவெல்லாம் நிற்கலாம் வந்து.
ம்
ஆடா எங்களோட வந்த வாகனம் வந்து இரவுல ஓட இயலாது, அதனால இப்பவே நாங்கள் வலிக்கிறோம்.
ம் வலிக்கிறீங்களா?
ம்.
சரி, ஓகே, பாய்.